வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி புதைகுழி கொடூரமான கண்டுபிடிப்பு என்கிறது பிரித்தானியா. ஸ்ரீலங்கா அரசிடம் நேரடியாக கேள்வி எழுப்பியதாக தெரிவிப்பு. ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வரி கணக்கீடு குறித்து சர்ச்சை. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் விளக்கம் கோரிய மருத்துவ சங்கம். முல்லைத்தீவில் பிரபாகரனின் பதுங்கு குழியில் அகழ்வு. தங்கம் ஆயுதங்களை தேடி ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்பு வேட்டை. இலங்கை பொருட்களுக்கு முப்பது வீத வரியை அறவிடும் அமெரிக்கா. அதிகரித்தால் வரியை மேலும் அதிகரிப்போம் எனவும் எச்சரிக்கை. டெல்லியில் கடும் நில அதிர்வு. பீதியில் வீடுகளை விட்டு வெளியேறும் மக்கள். ஐநா விசேட நிபுணர்களுக்கு தடை விதித்த அமெரிக்கா. இஸ்ரேலை விமர்சித்ததாக தெரிவித்து நடவடிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் அடையாளம் காணப்பட்ட செம்மணி மனித புதைகுழியானது கொடூரமான கண்டுபிடிப்பு என பிரித்தானிய வெளிவிவகார செயலாளர் டேவிட் லாமி சுட்டிக்காட்டியுள்ளார். ஈழத்தமிழ் வம்சாவளி பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமாரனுடன் வெளிவிவகார செயலாளர் இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டுள்ளார்.
கடுமையான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்ட ஸ்ரீலங்கா ராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக பிரித்தானியா அண்மையில் விதித்த தடைகளை உமாகுமரன் வரவேற்றுள்ளார். எனினும் செம்மணியின் கொடூரமான கண்டுபிடிப்பு நாட்டின் நீடித்த வன்முறை மரபை அப்பட்டமாக நினைவூட்டுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வெளிவிவகார செயலாளரிடம் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு பதிலளித்த டேவிட் லாமி அண்மையில் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி தொடர்பாக மிகவும் தீவிரமாக கவலைகள் தமக்கு உள்ளதாகவும் கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா அரசாங்கத்திடம் இந்த விடயத்தை நேரடியாக எழுப்பியுள்ளதாகவும் நாடு முழுவதும் காணாமல் போனவர்களின் குடும்பங்களுடன் தாம் நெருங்கிய தொடர்பில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர்களின் குரல்கள் கேட்கப்படுவதை உறுதி செய்ய அரசு சாரா நிறுவனங்கள் மற்றும் ஏனையவர்களுடன் தாம் இணைந்து பணியாற்றி வருவதாகவும் டேவிட் லாமி குறிப்பிட்டுள்ளார். நாட்டிற்குள் துறை சார்ந்த திறன் சிக்கல்கள் இருப்பதை புரிந்து கொண்டு மனித புதைகுழி பிரச்சினையை பார்ப்பவர்களுக்கு ஆதரவளிக்க தாம் முன்வைக்கக்கூடிய தொழில்நுட்ப நிபுணத்துவம் உள்ளதா என்பதை பார்ப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ஸ்ரீலங்காவில் அட்டூழியங்களில் ஈடுபட்டதாக கூறப்படும் குற்றவாளிகளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்க வேண்டும் என்று ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் பரிந்துரையை பிரித்தானிய அரசாங்கம் ஆதரிக்குமா என உமாகுமரன் கேள்வி எழுப்பியுள்ளார். sri lanka சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ஒரு உறுப்பு நாடு அல்லவெனவும் செய்யப்படக்கூடிய எந்தவொரு குற்றத்தையும் விசாரிக்க நீதிமன்றத்திற்கு அதிகார வரம்பு இல்லாத காரணத்தினால் sri lanka வை பரிந்துரைப்பதில் சிரமம் உள்ளதாகவும் பிரித்தானிய வெளிவிவகார செயலாளர் டேவிட் லாமி மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
முல்லைத்தீவில் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் பயன்படுத்திய பாரிய அளவிலான நிலக்கீழ் பதுங்கு குழியை அகழும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. புதுக்குடியிருப்பு காவல்துறையினரால் இந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு எட்டாம் வட்டாரம் மந்துவில் கிராமத்தில் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள காணியொன்றில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உள்ளிட்டவர்கள் பயன்படுத்தியதாக கருதப்படும் நிலக்கீழ் பதுங்கு குழியொன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இரண்டு ஏக்கர் வரையிலான தனியாரின் காணியொன்றிலேயே இருபது அடி ஆழமான இந்த பதுங்கு குழி கண்டறியப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளின் முகாமாக காணப்பட்டுள்ள இந்த பதுங்கு குழியானது போர்க்காலத்தில் பிரபாகரன் மற்றும் தளபதிகள் உள்ளிட்டவர்கள் சந்திப்புகளை மேற்கொள்வதற்காக பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படுகிறது. போர்க்காலத்தில் தாக்குதல்களால் பதுங்கு குழியின் வாயில்கள் மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டுள்ளதால் அதனை மக்கள் பொருட்படுத்தவில்லை எனவும் கூறப்படுகின்றது. இந்த நிலக்கீழ் பதுங்கு குழியில் விடுதலை புலிகளின் தங்கமோ அல்லது ஆயுதங்களோ புதைக்கப்பட்டிருக்கலாம் என கருதப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதுக்குடியிருப்பு காவல்துறையினரின் விசாரணைகளில் இந்த பகுதியில் பாரியளவிலான புதைக்குழி காணப்படுகின்றமை தெரியவந்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் இது தொடர்பிலான வழக்கு தொடரப்பட்டு நேற்றைய தினம் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த பகுதி கனரக இயந்திரம் கொண்டு துப்புரவு செய்யப்பட்டுள்ளதுடன் நிலக்கீழ் பதுங்கு குழியில் நீர் நிரம்பி காணப்படுவதால் அதனையும் வெளியேற்றும் நடவடிக்கையும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி த பிரதீபன், கிராம சேவையாளர் ஆகியோர் சென்று பார்வையிட்டதுடன் இன்றைய தினமும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் தனியார் காணிகளை ஆக்கிரமித்து sri lanka இராணுவத்தால் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரை கட்டிடத்துக்கு எதிராக தொடர்ச்சியான முறையில் போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த போராட்டத்தினை அடையாளம் தெரியாத நபர்களால் திசை திருப்புவதற்காக செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தெரிவித்துள்ளனர்.
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நேற்று முன்தினம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரையும் எதிர்ப்பு போராட்டம் இடம்பெற்றுள்ளது. பௌர்ணமி தினமான இன்றைய தினம் காலை ஆறு முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெறுகின்றது. விகாரை அகற்றப்பட்டு காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தும் நோக்கத்தோடு நடைபெறும் இந்த போராட்டத்தில் காணி உரிமையாளர்களும் பொதுமக்களும் பங்கேற்றுள்ளனர். இந்த போராட்டத்தில் அனைத்து சமூக பிரதிநிதிகளும் குடிமக்களும் திரளாக பங்கேற்குமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்னதாகவே அழைப்பு விடுத்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் குறித்த போராட்டத்தினை திசை திருப்புவதற்காக சில சகோதர இனத்தவர்களால் குறித்த போராட்டத்தினை உண்ணாவிரத போராட்டமாக மாற்றுவதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டதாகவும் இருப்பினும் குறித்த திட்டம் முறியடிக்கப்பட்டதாகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சட்டத்தரணி கனகரட்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார்.
திட்டமிட்ட வகையில் ஒரு சகோதர சிங்கள இனத்தைச் சேர்ந்த சகோதரர் ஒருவரும் முஸ்லீம் இனத்தைச் சேர்ந்த சகோதரர் ஒருவரும் சிலரால் இறக்கி விடப்பட்டு இந்த போராட்டத்தை குழப்புகின்ற வகையில் உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அது சில பல காரணங்களால் தவிர்க்கப்பட்டிருப்பதாக அறிகிறோம். இந்த இடத்திலே நாங்கள் அந்த சகோதரர்களுக்கும் ஏனைய சிங்கள முஸ்லீம் சகோதரர்களுக்கும் ஒரு விடயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். நாங்கள் இங்கே யாருக்கு எதிராகவும் போராடவில்லை. சகோதர சிங்கள இனத்துக்கு எதிராகவோ அல்லது முஸ்லீம் இனத்திற்கு எதிராகவோ அல்லது பௌத்த மதத்திற்கு எதிராகவோ அல்லது இஸ்லாம் மதத்துக்கு எதிராகவோ நாங்கள் இங்கு போராடவில்லை. நாங்கள் இங்கு இனவாத ரீதியாக செயற்படவில்லை. எங்களுடைய காணிகளில், எங்களுடைய மக்களுக்கு சொந்தமான காணிகள், இங்க பாருங்க, இந்த காணியின் உரிமையாளரான ஒரு அம்மா வயசு போன நேரத்துல தன்னுடைய கடைசி காலத்தை தன் காணியில கழிக்கோணும் என்ற ஒரு ஏக்கத்தோட வந்து போராடி கொண்டிருக்கிறார். இப்படி பல பத்து பேருடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமிச்சுதான் இந்த விகாரை கட்டுமானம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டவிரோத விகார கட்டுமானத்தை அகற்ற சொல்லித்தான் நாங்கள் போராடுகிறோமே தவிர சட்ட ரீதியாக அமைக்கப்பட்டிருக்கிற தலதா மாளிகைக்கு எதிராகவோ அல்லது எங்களுடைய மண்ணிலே அமைக்கப்பட்டிருக்கிற நைனாதீவு விகாரைக்கு எதிராகவோ யாழ்ப்பாணத்தின் மத்தியிலே அமைக்கப்பட்டிருக்கிற விகாரைக்கு எதிராகவோ நாங்கள் போராடவில்லை. அவை சட்ட ரீதியாக காலாதிகாலமாக அமைக்கப்பட்டிருக்கிறது.
Sri lanka வின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வருமான வரி எவ்வாறு கணக்கிடப்படுகின்றது என்பதை தெளிவுபடுத்துமாறு கோரி அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தகவல் அறியும் உரிமை கோரிக்கையை தாக்கல் செய்துள்ளது. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தன்னுடைய மாதாந்திர சம்பள பட்டியலை வெளியிட முடிவு செய்தமை பொதுமக்களிடையே விவாதத்தை தூண்டியுள்ள நிலையில் இந்த கோரிக்கையை மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முன்வைத்துள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான கடந்த ஜனவரி மாதம் முதல் மே மாதம் வரையிலான தனது சம்பளம், கொடுப்பனவுகள் மற்றும் வரி விலக்குகளை காட்டும் சம்பள பட்டியலை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். கடந்த மே மாதத்தில் ஜகத் விதான மூன்று லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று பதிமூன்று புள்ளி ஒன்பது இரண்டு ரூபாவை சம்பாதித்ததாகவும் மூவாயிரத்து எழுநூற்று இருபத்தெட்டு புள்ளி ஐந்து மூன்று மட்டுமே தனிநபர் வருமான வரியாக கழிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெளிப்படுத்தலானது இணைய வழியாக விமர்சனங்களை தூண்டியுள்ள நிலையில் இதேபோன்ற சம்பளம் பெறும் பல தனியார் துறை ஊழியர்கள் கணிசமாக அதிக மாதாந்திர வரிகளை செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஏப்ரல் மாதத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட வரி சீர்திருத்தங்களின் கீழ் மூன்று லட்சத்திற்கும் அதிகமாக சம்பாதிக்கும் ஒரு ஊழியர் மாதாந்தம் குறைந்தபட்சம் இருபதாயிரம் ரூபாவை செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை மாதம் ஒன்பதாம் திகதி திகதியிடப்பட்ட ஒரு கடிதத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான கொடுப்பனவுகள் மற்றும் ஓய்வூதியங்கள் எவ்வாறு தீர்மானிக்கப்படுகின்றன என்பதையும் ஏனைய நிபுணர்களுக்கு கிடைக்காத வரி விலக்குகளை அவர்கள் பெறுகின்றார்களா என்பதையும் வெளியிடுமாறு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நாடாளுமன்றத்தை கேட்டுக் கொண்டது. அத்தகைய விலக்குகளுக்கான சட்டப்பூர்வ அடிப்படை மற்றும் ஓய்வூதியங்கள் எவ்வாறு கணக்கிடப்படுகின்றன என்பது குறித்த தகவலையும் அந்த சங்கம் கோரியுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் பன்னிரண்டாம் இலக்க தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கோரப்பட்டுள்ளவாறு பதினான்கு வேலை நாட்களுக்கு அதிகாரிகள் பதிலளிக்க வேண்டும் எனவும் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் மேலும் வலியுறுத்தியுள்ளது.
இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் முப்பது வீதம் பரஸ்பர வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். இந்த முடிவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தெரிவிக்கும் அதிகாரப்பூர்வ கடிதத்தை வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ளது.
இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாற்பத்தி நான்கு வீதம் பரஸ்பர வரியை கடந்த ஏப்ரல் மாதம் இரண்டாம் திகதி அறிவித்த டொனால்டு ட்ரம்ப் அதை செயற்படுத்துவதற்கான சலுகை காலத்தை வழங்கியிருந்தார். இந்த சலுகை காலம் ஜூலை மாதம் ஒன்பதாம் திகதியுடன் முடிவடைந்துள்ள நிலையில் ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதி முதல் இலங்கையின் பொருள்களுக்கு புதிதாக முப்பது வீத வரி விதிக்கப்படும் என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. Sri Lanka அமெரிக்க பொருள்களுக்கான வரிகளை அதிகரித்தால் தமது நாடும் முப்பது வீதம் என்ற பரஸ்பர வரியை அறவிடும் என அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். தமது நாட்டின் ஏற்றுமதி பொருட்களுக்கு வரிகளை அதிகரிக்க தீர்மானித்தால் அதே அளவிலான Sri Lanka வின் பொருட்களுக்கும் வரிகள் அதிகரிக்கப்படும் எனவும் டொனால்டு ட்ரம்ப் தனது கடிதத்தில் எச்சரித்துள்ளார். எனினும் அமெரிக்காவிற்கான Sri Lanka வின் ஏற்றுமதி பொருட்களுக்கான வரியை நாற்பத்தி நான்கு வீதத்திலிருந்து முப்பது வீதமாக குறைப்பது ஒரு நேர்மறையான அணுகுமுறை என வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு தெரிவித்துள்ளது. பட்டியலிடப்பட்ட அனைத்து நாடுகளிலும் பார்க்க Sri Lanka மிகப்பெரிய வரி குறைப்பை பெற்றதாக வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான இருதரப்பு உறவுகள் மற்றும் ராஜதந்திர ஈடுபாடே இதற்கு காரணம் எனவும் பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தமிழ்நாட்டிலுள்ள அகதிகள் முகாம்களில் வசித்து வரும் இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் என நடிகர் சசிகுமார் அரசிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஃப்ரீடம் திரைப்படம் இன்று வெளியாகும் நிலையில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார்.
வெளிநாடுகளில் இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படுகின்றது என நடிகர் சசிகுமார் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழை பேசும் மக்கள் ஏனைய நாடுகளில் இருந்து வந்திருந்தாலும் அவர்கள் இங்கிருந்தே எப்போதாவது சென்றவர்களாக இருப்பார்கள் எனவும் அவர் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள அகதிகள் முகாம்களில் வசித்து வரும் இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் என நடிகர் சசிகுமார் மேலும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
Sri Lanka வின் கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சினால் கிளீன் Sri Lanka செயற்திட்டம் பாடசாலைகளில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் மன்னார் மாவட்டத்திற்கான கிளீன் Sri Lanka செயற்திட்டம் மடுக்கல்வி வலயத்திற்கு உட்பட்ட அடம்பன் மத்திய கல்லூரியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
சூழல் உணர்வு மிக்க சமூக பொறுப்புணர்வுடன் கூடிய கல்வி சுற்றாடலை நிர்மாணித்தல் என்ற துணைப்பொருளில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சினால் பாடசாலைகளில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மன்னார் அடம்பன் மத்திய கல்லூரியில் கல்லூரியின் அதிபர் தலைமையில் குறித்த நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. பாடசாலை மற்றும் சுற்றுச்சூழல் பகுதிகளில் ஸ்ரீலங்கா ராணுவம் இணைந்து சிரமதான பணியை முன்னெடுத்தனர். குறிப்பாக நுளம்பு பெருகும் இடங்களும் அடையாளம் காணப்பட்டு சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த சிரமதான நிகழ்வில் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் இராணுவத்தினர் இணைந்து தேசிய வேலை திட்டமாக முன்னெடுத்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் நேற்றைய தினம் வெடிகுண்டொன்று மீட்கப்பட்டுள்ளது.
கீரிமலை பகுதியானது யாழ்ப்பாணத்தில் உள்ள வலிகாமம் வடக்கு பகுதியில் அமைந்துள்ளது. இது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகவும் யாழ்ப்பாணத்தில் உள்ள முக்கியமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாகவும் காணப்படுகின்றது. வலிகாமம் வடக்கு பகுதி கடந்த காலங்களில் ஸ்ரீலங்கா ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்துள்ளது. தற்போது முழுமையாக விடுவிக்கப்படாவிட்டாலும் ஒரு சில பகுதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கீரிமலை புது கொலனி பகுதியில் உள்ள தனியார் காணியொன்றில் வெடிகுண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. தெல்லிப்பளை காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டு விசேட அதிரடிப்படையினர் குறித்த வெடிகுண்டை பாதுகாப்பாக மீட்டுச் சென்றுள்ளனர்.
நுவரெலியாவில் வீதியை விட்டு விலகிய சிறிய ரக வாகனம் ஒன்று பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகி எட்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை நானுஓயா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
நுவரெலியா நானுஓயா டெஸ்போர்ட் பகுதியில் அதிகாலை ஐந்து மணியளவில் ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மாத்தறையிலிருந்து நுவரெலியாவிற்கு இளைஞர்கள் குழுவை ஏற்றி சென்ற வாகனமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த வாகனம் வீதியை விட்டு விலகி எழுபது அடி பள்ளத்தில் வீழ்ந்ததில் அதில் பயணித்த எட்டு பேர் பலத்த காயங்களுக்குள்ளாகி நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நானுஓயா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வாகனத்தின் சாரதி தூங்கியதால் விபத்து ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய தலைநகர் டில்லியில் இன்று காலை கடுமையான நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக நகரில் உள்ள மக்கள் பாரிய பீதியடைந்து இருப்பிடங்களை விட்டு வெளியேறியுள்ளனர்.
டெல்லியில் இன்று காலை ஒன்பது நான்கு மணியளவில் உணரப்பட்ட கடுமையான நில அதிர்வு சுமார் பதினைந்து நொடிகளுக்கு நீடித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நான்கு தசம் நான்கு ரிக்டர் அளவில் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளதாக தேசிய நிலநடுக்க அறிவியல் மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் தலைநகர் டெல்லியை தவிர உத்தரப்பிரதேசத்தின் நொய்டா, ஹாசியாபாத் உள்ளிட்ட இடங்களிலும் உணரப்பட்டுள்ளது. மேலும் ஹரியானாவில் குராவாரா பகுதியில் நிலநடுக்க மையம் கொண்டிருந்ததாகவும் பூமியின் மேற்பரப்பிலிருந்து பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாகவும் புவியியல் மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்த திடீர் நிலநடுக்கத்தால் மக்கள் அச்சமடைந்து வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். எனினும் நிலநடுக்கத்தால் உயிர் சேதம், பொருள் சேதம் உள்ளிட்ட விவரங்கள் எதுவும் உடனடியாக வெளியிடப்படவில்லை.
இஸ்ரேலை விமர்சித்தமை தொடர்பாக ஐநா விசேட நிபுணர் பிரான்செஸ்கா அல்பானிஷுக்கு அமெரிக்கா தடை விதித்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பிரதேசத்தில் ஐநா சிறப்பு அறிக்கையாளர்களாக பணியாற்றும் பிரான்செஸ்கா அல்பானிஷ் இஸ்ரேலின் மனித உரிமை மீறல்களை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்க கோருவதில் முன்னணி உலகளாவிய குரலாக இருந்து வரும் நிலையில் இந்த தடை அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
காசா மீதான போரின் போது பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக இஸ்ரேல் மேற்கொண்ட துஷ்பிரயோகங்களை ஆவணப்படுத்தியதற்காக ஐக்கிய நாடுகள் சபையின் நிபுணர் பிரான்சிஸ்கோ அல்பானிசிற்கு அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் நிர்வாகம் தடைகளை விதித்துள்ளது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிராக அரசியல் மற்றும் பொருளாதார போர் பரப்புரையை பிரான்சிஸ்கோ அல்பானிஸ் முன்னெடுப்பதாக அமெரிக்க வெளிவிவகார செயலாளர் மார்க்கோ ரூபியோ குற்றம் சாட்டினார். இஸ்ரேலும் அதன் ஆதரவாளர்களும் பல ஆண்டுகளாக அல்பானிஸை கண்டித்து அவரை ஐநா பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என வலியுறுத்தி வரும் பின்னணியில் இந்த மார்க்கோ ரூபியோ இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். எனினும் அமெரிக்காவின் தடைகளை நிராகரிப்பதாக தெரிவித்துள்ள பிரான்சிஸ்கோ அல்பானிஸ் தனது பணியை தொடர்வதில் கவனம் செலுத்துவதாக கூறியுள்ளார். மாஃபியா பாணி மிரட்டல் தந்திரங்கள் குறித்து தாம் எந்த கருத்தையும் வெளியிடப் போவதில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இனப்படுகொலையை நிறுத்தி தண்டிக்க உறுப்பு நாடுகளுக்குள்ள கடமைகளை நினைவூட்டுவதில் மும்முரமாக இருப்பதாகவும் பிரான்சிஸ்கோ அல்பானிஸ் கூறியுள்ளார். முன்னதாக காசாவில் போர்க்குற்ற குற்றச்சாட்டுகளுக்காக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் தேடப்படும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் பயணத்திற்கு வான்வெளியை பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க கூடாது என ஐரோப்பிய அரசாங்கங்களிடம் அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். சர்வதேச சட்ட ஒழுங்கை மீறும் ஒவ்வொரு அரசியல் நடவடிக்கையும் அவர்கள் அனைவரையும் பலவீனப்படுத்தி ஆபத்தில் ஆழ்த்துகிறது என்பதை இத்தாலிய, பிரெஞ்சு மற்றும் கிரேக்க குடிமக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் தனது பதிவில் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி புதைகுழி கொடூரமான கண்டுபிடிப்பு என்கிறது பிரித்தானியா. Sri Lanka அரசிடம் நேரடியாக கேள்வி எழுப்பியதாக தெரிவிப்பு. Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வரி கணக்கீடு குறித்து சர்ச்சை. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் விளக்கம் கோரிய மருத்துவ சங்கம். முல்லைத்தீவில் பிரபாகரனின் பதுங்கு குழியில் அகழ்வு. தங்கம் ஆயுதங்களை தேடி Sri Lanka பாதுகாப்பு தரப்பு வேட்டை. இலங்கை பொருட்களுக்கு முப்பது வீத வரியை அறவிடும் அமெரிக்கா. அதிகரித்தால் வரியை மேலும் அதிகரிப்போம் எனவும் எச்சரிக்கை. டெல்லியில் கடும் நில அதிர்வு. பீதியில் வீடுகளை விட்டு வெளியேறும் மக்கள். ஐநா விசேட நிபுணர்களுக்கு தடை விதித்த அமெரிக்கா. இஸ்ரேலை விமர்சித்ததாக தெரிவித்து நடவடிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.